இதை செய்தால் அதை செய்திருக்க வேண்டும், அதை செய்திருந்தால் இதை செய்திருக்க வேண்டும் என்று செய்து முடித்த விஷயத்தில் மனம் திருப்தி அடையாமல் சுகி புலம்பிக் கொண்டே இருப்பது கணவன் சுமனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. எந்த விஷயத்தை பற்றியும் இரண்டு பேரும் கலந்து பேசி முடிவு செய்ய போவதில்லை. எதை சொன்னாலும் அதற்கு எதிரான விஷயத்தை செய்வதுதான் சுகியின் வாடிக்கையே ஆகிவிட்டது. வடக்கே போகலாம் என கணவன் சுமன் கூறினால் தெற்கே போவதுதான் நமக்கு நல்லது என்பாள் சுகி. இட்லி செய்ய சொன்னால் பூரி செய்ய போவதாக சொல்லுவாள். பூரி செய்யலாம் என கேட்டால் எண்ணெயில சுட்டதெல்லாம் உங்க உடம்புக்கு ஆகாது, இட்லியே சுற்றலாம் என்பாள். அன்று புலம்பலின் உச்சத்துக்கே சென்றவள், உங்களுக்கு பதிலா என்ற மாமன் பையன் மயிலான் இருக்கான்ல, அவனை கல்யாணம் பண்ணியிருக்கோணும், மாடு மேய்ச்சாவது தன்னை கஞ்சி ஊற்றி இருப்பான் என்ற மேல உசுரா வேற இருந்தான். மக்கு நான் தான் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம டவுன் வாழ்க்கையில நிழல்ல சுகமா வாழணும்னு சம்பளத்துக்கு வேலைக்கு போறவங்கள கட்டிக்கிறேன்னு பிடிவாதமா இருந்து தொலைச்சு கட்டி தொலைச்சிட்டேன். என்னத்த பண்றது, உடம்பு நிழல்ல சுகமா இருந்து என்ன பிரயோஜனம்? மனசு எப்ப பார்த்தாலும் அக்னி நட்சத்திர வெயில்ல இருக்கிற மாதிரா புழுக்கமாவே இருந்து தொலைக்குது என கூறி கண்ணீர் சிந்தினாள் சுகி. சுகியின் கணவன் சுமனும் தன் மனைவிக்கு என்ன தேவையோ அதை கேட்டவுடன் வாங்கி கொடுப்பான். மாதம் ஒரு முறை சுற்றுலா கூட்டி செல்வான். அலுவலகத்தில் லோனை போட்டு குழந்தைகளை மனைவியின் சொல்படி அதிக கட்டணம் செலுத்தும் பள்ளியில் சேர்த்து படிக்க சேர்த்தான். திருமணம் போன்ற விசேஷங்களில் எந்த பெண்ணாவது புதிய சேலையையோ இல்லை புதிய நகையையோ போட்டிருந்தா அதை பார்த்து நாள் முழுவதும் புலம்புவாள். அந்த டிசைனை தான் நானும் செலக்ட் பண்ணி வச்சிருந்தேன், கடைசியில் உங்கள் பேச்சை கேட்டுட்டு இதை எடுத்து தொலைச்சிட்டேன் என காட்டி தான் கட்டிய சீலையே குறை சொல்லுவாள். அன்றோ இல்லை அடுத்த நாளோ அந்த சீலையே எடுத்து வந்து விடுவதோடு அடுத்த விசேஷத்திலேயே கட்டி மற்றவர்கள் முன் பெருமைப்பட்டு கொள்ளுவாள். தங்களது காரை போலவே பக்கத்து வீட்டில் வாங்கிவிட்டார்கள் என்பதற்காக வேறு பெரிய கார் மாற்றி வாங்க வேண்டும் என பிடிவாதம் பிடித்து புதிய காரொன்றை வாங்க செய்து விட்டாள். தான் அணிந்திருக்கும் டிசைன் நகையை தெரிந்தவர்களோ உறவுக்கார பெண்களோ வாங்கி அணிந்திருப்பதை கண்டுவிட்டால் அடுத்த நாளே தனது நகையை மாற்றி வேறு டிசைனில் எடுத்து விடுவாள். வாட்ஸ்அப் குரூப்பில் யாராவது உறவினர் சொந்தமாக சிந்தித்து தத்துவம் எழுதி வெளியிட்டால் தானும் வேறு யாராவது எழுதியதை தன் பெயர் போட்டு பகிர்ந்து மகிழ்வாள். முன்பெல்லாம் தனக்கு நகரத்தில் வீடு இருப்பதை பெருமையாக பேற்றுவாள். அதை மற்றவர்களும் உன்ற புருஷனாட்டா என்ற புருஷனும் படிச்சு வேலைக்கு போயிருந்தா இன்னைக்கு நானும் உன்ன மாதிரி இருந்திருப்பேன், நானும் பட்டணத்துல ஊட்ட கட்டி இருந்திருப்பேன், படிக்காத மாக்கான கட்டிட்டு மாடு கண்ணு மேய்ச்சு கூரைச்சாலையில குடும்பம் நடத்துறேன், உனக்கு மாத்திர அதிர்ஷ்டம் எனக்கு அடிக்கலையே என கிராமத்து உறவு பெண் கூறுவதை கேட்டுத்தான் அதிர்ஷ்டசாலி என நினைத்து பூரித்து போவாள். தற்போதெல்லாம் கிராமத்து உறவுகள் முன்பு போல் தன்னை மதிப்பதில்லை என கவலை கொண்டாள் சுகி. என்ற புருஷனுக்கு இருக்கிற பந்து ஏக்கரா காட்டுல ஒரு ஏக்கரா வித்தா உன்ற மாதிரி டவுன்ல ஊட்ட வாங்கி போடுவேன். ஆயிரம் ரெண்டாயிரம்னு அப்ப வித்த காடு இன்னைக்கு லட்சம் கோடின்னு விலை போகுது.
மூணு கோடி நாலு கோடிக்கு வித்தா அதிபதி தான் வச்சுக்கோயேன். நானும் உன்ற புருஷன் எத்தனை சம்பளம் வாங்கினாலும் கிராமத்துல ஒரு ஏக்கரா வாங்கி போடுவியாக்கு. இலவு வீடை என கூட பார்க்காமல் தனது அத்தை மகள் சாந்தி தன்னை மட்டம் தட்டி பேசியதை கேட்டு கவலையடைந்த சுகி உடனே தன் கணவனை அழைத்து கொண்டு நகரத்து வீட்டுக்கு புறப்பட்டு சென்று விட்டாள். இன்னைக்கு பட்டிக்காட்டில் இருக்கவரெல்லாம் கோடி கோடின்னு பேசிக்கிறாளுக. நானும் என்ற பிறந்த வீட்டில் ஒரு கோடி வேணும் ரெண்டு கோடி வேணும்னு கேட்டா கொடுக்கவா போறாங்க? அஞ்சு ஏக்கரா வேணுமா ஐம்பது பவுன் நகை வேணுமான்னு கேட்டதுக்கு ஐம்பது பவுனு தான் வேணும்னு சொன்னங்காட்டிக்கு என்ற அப்பங்காரனும் அடிமாட்டு விலைக்கு அஞ்சு ஏக்கராவையும் மொத்தமாக அஞ்சு லட்சத்துக்கு விற்று ஐம்பது பவுனு போட்டார். இன்னைக்கு ஐம்பது பவுனு கால் ஏக்கரா விற்றாலே எடுத்துடலாம் மாட்டே இருக்குது. பாக்கி சொத்து குறைஞ்சது இன்னைக்கு அத்த வேலைக்கு பத்து கோடி ஆகும். ஒவ்வொரு நாளும் ஏறிட்டே விலை போகுது. கொங்கு மண்ணே இப்போ தங்கமாக மாறிப்போச்சு. நான் நல்லா ஏமாந்துட்டேன். இந்த நினச்சி எந்த ஆத்துல போய் விழுகிறதுன்னு தெரியலையே. முட்டாள், படித்த முட்டாள். நான் உங்களை சொல்லலை, என்னத்தான் சொல்கிறேன் என கூறியவள் இரண்டு நாட்கள் உணவையே வெறுத்தாள். முதல்ல நம்ம கல்யாணத்தப்ப டவுனில் வீட்டு இருந்தா தான் பசங்களுக்கு பொண்ணே கொடுப்பேன்னு சொன்னவங்க இப்போ கிராமத்தில் காடு தோட்டம் இருந்தா தான் கொடுப்பேன்னு சொல்லறாங்க. இப்போ நம்ம பையனுக்கு தோட்டம் ஒன்றும் இல்லையே, யாரு பொண்ணை கொடுப்பா? சாந்தி பையனுக்கு சொத்து இருக்கங்காட்டிக்கு பத்து ஏக்கராவோட பண்ணையார் பொண்ணு கிடச்சிருக்குது. அத்தனை சொத்தை வாங்க நாம பணத்துக்கு எங்கே போறது என நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதாள். இதை பாரு சுகி, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நம் முன்னோர்கள் பழமொழி எழுதி வச்சதே இதை போல அப்பவும் மனுஷங்க வாழ்ந்த முறையை வச்சுதான். நம்ம மனசு சொல்றதை அப்படியே கேட்டோம்னா கவலைப்பட்டு இந்த விலை மதிப்பில்லாத உடம்ப இழந்துருவோம். ரெண்டு நாளாக வவுத்துக்கு சோறு கொடுக்காம நீ பட்டினி கிடந்து உன் உடம்ப கெடுத்துக்கிறையாக்கும். முதல்ல சோத்தை சாப்பிடு என கூறினான் சுமன். நீ பட்டினி கிடந்ததுனால ஏதாவது மாறிப்போச்சா என்ன? எதுவுமே மாறாது. நமக்கு என்ன வாழ்க்கை வாழணும்னு அமைப்பு இருக்குதோ அதைப்படிதான் வாழ முடியும். நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாவே பெரிய கோடீஸ்வர யோகமாக நினச்சிக்கலாம். முந்தானேத்தே நம்ம கிராமத்துக்கு வாழ வாழ செத்துப்போன சொந்தக்காரனோட இளவு கேட்கத்தானே போனோம். அங்கே ஒரு விவரம் கெட்ட முட்டாள் பொம்பளை செத்துப்போன மனுஷனை பற்றி பேசாம சொத்தை பற்றி பேசுனதை வச்சு நீ கவலைப்படுறையே. செத்து போனவருக்கு ஐம்பது ஏக்கரா சொத்து இருக்குது, குறைஞ்சது நூறு கோடிக்கு போகும். இப்படி அல்பாயுசுல போய் சேர்ந்துட்டாரேன்னு கொஞ்சமாச்சும் கவலைப்பட்டியா? அதை பத்தி ஒரு வார்த்தையாச்சும் பேசுனியா? அவரோட பொண்டாட்டி ஒன்றக்கிட்ட சொத்து பெருமை பேசுனாங்களா? புருஷன் போயிட்டாரேன்னு தானே அழுதாங்க. அவங்களுக்கும் ஒன்றரை வயசு தானே. சரி, நானும் வேணும்னா நீ ஆசைப்படுற சொத்தை எப்படியாச்சும் வாங்கிட்டு அவர் மாதிரி செத்து போயிட்டா நீ சந்தோஷப்படுவியா என கேட்ட கணவனின் வாயை ஓடி சென்று பொத்திய சுகி, ஏங்க என்ன வார்த்தை பேசிப்புட்டீங்க?
எனக்கு எந்த சொத்தும் வேண்டாங்க, நீங்க தான் என் உசுறு, நீங்க தான் எனக்கு வேணும் என கூறி வெகுளியாக தனது கணவனின் மார்பில் முகத்தை புதைத்து அழுதாள். முன்பு சொத்துக்காக அழுதவள் தற்போது கணவனின் சொல்லுக்காக அழுதாள். உன்னை மேல நான் செத்து போனதை பத்தி பேச மாட்டேன், நீங்களும் செத்து போறதை பத்தி பேசக்கூடாது என கணவனது கையில் வாயை வைத்து அடித்து சத்தியம் செய்தவள் தன் மனக்கட்டுப்பாட்டிலிருந்து விலகி தன் அறிவு கட்டுப்பாட்டிற்குள் வந்தவளாய் கணவன் சுமனை பார்த்து பற்கள் தெரிய கவலை மறந்து மகிழ்ச்சியாக சிரித்தாள். ஐம்பது வயதை நெருங்கும் சுகி என்ற சொர்ணகி இனி எந்த சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டாள் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புகிறீர்களா? நண்பர்களே, சொந்தம் பந்தம் சொத்து சுகமெல்லாம் என்று வேணும்னாலும் வரும் போகும். ஆனால் நாம் உயிராக நேசிக்கிறவர்கள் நம் வாழ்க்கை துணை மட்டும்தான் நம் வாழ்நாள் முழுவதும் வருவார்கள். உயிர் இருந்தால் போதும், பணத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பாதித்து கொள்ளலாம். மனத்தின் மீது மோகம் அதிகரித்தால் நம் வாழ்க்கை நம் வாழ்க்கை துணையிடமிருந்தெல்லாம் மொத்தமாக விலகி சென்று விடுவோம். நம் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் இருந்தால் போதும். மாறாக அளவுக்கு மீறினால் அதுவும் நஞ்சுதானே. யோசிக்கலாம் நண்பர்களே. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். கதையில் நிறை குறைகள் இருப்பின் comment செய்யுங்க. கண்டிப்பாக நான் திருத்திக் கொள்கிறேன். நன்றி.